அது போ. ஏய்! புல் ரெட்டியார் ஜூனியர் பைபாஸ் ராணி. தொடர்ந்து மீண்டும் அரியப்பாடி வீதியில் செல்லூர் ராக்கெட் ராஜா. செல்லூர் ராக்கெட் ராஜா. ஆலஸ்ட் இதுப்பா கேன்சல். ஆலஸ்ட் இது cancel, cancel. Sellur rocket Raja cancel. First round cancel. 8 second 67 point. Puliyamarathur Indian army.
எங்கள் அரியப்பாடி வீரர் ஃபுல்லா ரைட் வரும். அப்பா வரகூர் பட்னா பட்ரோஸ் பட்ரோஸ் கன்று விடும் திருவாரூர் கதாநாயகி ஃபுல்லா ரைட். 113 நம்பர் ரைட் சைடு உஷார். உடே உடே உடு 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 உடுறதே தம்பி உடு. வரகூர் பட்னா பட்ரோஸ் வரகூர் பட்னா பட்ரோஸ் உடு. ஃபுல்லா ரைட் வரும். ரைட் போய் சென்டர் வரும். கட்டாயம் அடிக்கும். பல ஊர்களில், பல வீடுகளில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் பல பரிசினை தட்டி சென்ற வரகூர் பட்னா பட்ரோஸ். ஏய் உள்ள மாட்டா. உடு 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 உடு. ஏய் உடு. அப்பா ரைட்டா ரைட்டா. அரே ரே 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 ரே. சென்றா சென்றா சென்றா
வரகூர் பட்னா. வத்ரா, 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 வத்ரா.
ஒன்பது 21. நம்பர் நம்பர் ராக்கெட் ராஜா, வேலூர் மாவட்டம் ஸ்ரீபுரம் பின்புறம். அப்பா வேலூர் ராக்கெட் ராஜா. இந்த எருதுகட்டுக்கு ராஜா. மஞ்சள் ரைட்டு, பொருள் ரைட்டு, ரைட் சைடு போய் சென்று வரும்.
கட்டாயம் ஆள் அடிக்கும். உஷார். ஏய், அந்த தாத்தா தூக்கி வெளியே போடு. Okay, okay, okay. போன சுற்று ஆள் அடித்த காரணத்தால் மீண்டும் ஒரு முறை வருகின்றவரை 80ஆம் நம்பர்களை கொல்லூர் ராக்கெட். ஆள் இல்லை இங்க நிக்கிறதுக்கு, மாத்தி மாத்தி பேசணும். டைட்டா இல்ல.
விட்டாங்கப்பா.
சென்ற, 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 சென்ற. கொல்லூர் ராக்கெட் ராஜா. சென்ற, சென்ற. அபாரமாயா. சூப்பரா
மாடு நின்றுச்சு, மாடு நின்றுச்சு.
10.
ஆதிபா, கரெக்டா இருடா, நீ மட்டும் தானே எடுக்கணும் இப்ப. ஏறிச்சிராது, மிதிச்சிரா. போயிருமா தார் ரோட்டுக்கு? ஓடு, ஓடு. கரியம்பாடி வீதியில எல்லா மாட்டுக்கும் ஒரு ஒரு சின்ன இது குடுத்து அனுப்புறாங்கப்பா. ஒரு வேஷ்டி, ஒரு அண்டா, குட்டி அண்டா. வாங்குற எல்லா அட்டைக்கும் ஒரு ஒரு அண்டா, குட்டி அண்டா, ஒரு இது. எத்தனைடான் கரியம்பாடி வீதியில்.
பெருமை கொடுத்தார் பூமி ஆழ்வார். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வரும். இரு. பாத்தியா? வந்துட்டாடா, வந்துட்டாடா. ஏய்! நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? அப்பா, யார் என்று தெரிகிறதா? வருகிறவரை, 187 நம்பர் வேலூர் மாவட்டத்தில் அதிலே வேலூர் மாவட்டத்தில் கிங்மேக்கர் என்று அழைக்கப்படும் கல்லுமிக்கரே, லத்தாரி, செட்டிநாடு ரூட்டு, லத்தாரி பல வீடுகள், பல வீடுகள், பல வீடுகள்.
8 செகண்ட் 54 பாயிண்ட். ஏய், ஓடு, ஓடு.
ஏய், தாத்தா!
போயிடுச்சு. செம்மேடு ஜெசிகா மின்னல் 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 அரியம்பாடி வீதியில் கடைசி பேட்சில் கடைசி 10 மாடா களம் காணுதுப்பா. ராக்கெட் ராணி இடி மின்னல் கேம் சேஞ்சர். பறக்குதா.